இந்த வீட்டில் திருமண பேச்சு எடுத்தாவே குரு பலன் வந்துருச்சு, பொண்ணுக்கு திருமண யோகம் வந்துருச்சு, பையனுக்கு திருமணம் வந்து யோகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறேன் இந்த ராசி பலனை பார்த்துட்டு. உதாரணத்துக்கு மிதுன ராசிக்கு ஏழாம் இடமான தனுசு ராசியில குரு வந்துட்டாரு, ஆட்சியில குரு வந்துட்டாரு, குரு பலன் வந்துருச்சு, பையனுக்கு திருமண யோகம் வந்துருச்சு, பொண்ணுக்கு திருமண யோகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருங்க. அது அப்படி கிடையாது. இந்த குரு பலன் அப்படிங்கிறது ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்தாலோ இல்லை ஏழாம் இடத்தில் குரு வந்தாலோ குரு பலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. குரு பலன் மட்டும் ஜாதகத்துக்கு திருமணத்திற்கு போதுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. முக்கியமாக ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தான் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய புத்தி அப்படிங்கிறது ஆறு பனிரெண்டாவது ராசியை தொடர்பு கொள்ளாத புத்தியாக இருக்கணும். முக்கியமா மூணு அஞ்சு ஏழு மூணு ஏழு பதினொன்னுங்கிற ராசியை தொடர்பு கொண்டா அந்த புத்தியில திருமண யோகம் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு உண்டு, அதுல மாற்றமே கிடையாது. ஆணுக்கு சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் நின்ற நட்சத்திரமாக சனி ராகு கேது இவங்கெல்லாம் வரக்கூடாது. இவங்கெல்லாம் வந்துட்டாங்கனாவே கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஏழு இருபத்தி ஏழு வயசை தாண்டி இருந்து திருமண யோகம் அப்படிங்கிறது. அதே மாதிரி பாவத்துல ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தர பாவத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த பாவத்துக்கு ஆரம்ப முனையின் உபநட்சத்திரமாக சனீஸ்வரனோ ராகுவோ கேதுவோ வந்துட்டா கண்டிப்பாக முப்பது வயசை தாண்டிடும் திருமணத்திற்கு. இதை பார்த்து இந்த குரு பலன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க நம்புங்க.